Praise the Lord. ஆண்டவரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தினம் ஒரு தீர்க்க தரிசனம் என்கிற தேவனுடைய வார்த்தைக்கு உங்களை வரவேற்கிறோம். தீர்க்க தரிசனம் என்பது தேவ ஆவியால் அருளப்பட்ட தேவனுடைய வாக்குத்தத்தமான வார்த்தை மாத்திரமே. இந்த நாளுக்குரிய தீர்க்க தரிசனமான வார்த்தைகளை வாசித்து நாம் ஜெபிக்கலாம். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி நான்காவது சங்கீதம் பதினான்காவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். எங்கள் எருதுகள் பலத்தவைகளாயிருக்கும், சத்துரு உட்புகுதலும் குடியோடி போகுதலும் இராது, எங்கள் வீதிகளில் கூக்குரலும் உண்டாகாது. கர்த்தர் இந்த வார்த்தைகளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாளுக்கு தேவன் கொடுக்கிற தீர்க்க தரிசனமான வார்த்தை, சத்துரு உட்புகுதல் இராது. உன்னுடைய வாழ்க்கைக்குள்ள, குடும்பங்களுக்குள்ள சத்துரு உள்ளே வர முடியாது என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் சரி, உங்களுக்கு ஆண்டவர் இந்த வார்த்தையை இன்றைக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். சத்துருவினுடைய உட்புகுதல் இனி இராது என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஒருவேளை இதுவரை அவன் என்னுடைய வாழ்க்கைக்குள்ளே வந்து, என்னுடைய குடும்பத்திற்குள்ளே வந்து, என்னுடைய எதிர்கால கனவுகளுக்குள்ளே வந்து, என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்குள்ளே வந்து பல காரியங்களை மடங்கடித்திருக்கலாம், பல இழப்புகளை ஏற்படுத்தி இருக்கலாம். அவன் உள்ளே வந்து அநேக பிரிவினைகளையும் அநேக போராட்டங்களையும் அநேக இழப்புகளையும் என்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வந்திருக்கலாம். நீங்கள் சரியாய் கவனித்துக் கொள்ளுங்கள். யோபினுடைய வாழ்க்கையிலே பிசாசு வருவதற்கு முன்னும் பிசாசு வருவதற்கு பின்னும் என்று இரண்டாக பிரிக்கலாம். பிசாசு வருவதற்கு முன்னே, சத்துரு வருவதற்கு முன்னே அவன் செல்வ சீமானாயிருந்தான். எப்பொழுது சத்துரு உள்ளே வர ஆரம்பித்தானோ அப்பொழுதே அவனுடைய ஆஸ்திகள், அவனுடைய சமாதானங்கள் அத்துணையும் துளைத்து போட்டு விட்டான். சவுலுடைய வாழ்க்கையில் வாசித்து பார்ப்போம் என்று சொன்னால், பொல்லாத ஆவி சவுலுக்குள் போன மாத்திரத்தில் அவன் மிகவும் கோபம் கொண்டவனாய் கொலை செய்கிற அளவுக்கு துணிந்தான் என்று வேதத்தில் வாசிக்க முடியும்.
சத்துரு ஒரு குடும்பத்திற்குள் வரும் பொழுது, சத்துரு ஒரு தெருக்களுக்குள்ளே அல்லது ஒரு தேசத்திற்குள்ளே வரும் பொழுது அநேக பிரிவினைகளையும் அநேக சண்டைகளையும் அநேக போராட்டங்களையும் கொண்டு வருவான். புதிய ஏற்பாட்டில் வாசிக்கிறோம், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான் என்று வேதத்தில் வாசிக்க முடியும். இந்த சத்துருடைய வேலையே என்னுடைய ஆசீர்வாதங்களை, என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை திருடிச் செல்லுவது, என்னுடைய சகல நன்மைகளை கொலை செய்வது, என்னுடைய ஆசீர்வாதங்களை கொலை செய்வது, என்னுடைய பிள்ளைகளுடைய ஆத் ஆத்துமாக்களை கொலை செய்வது, என்னுடைய கற்பத்தின் கனியை கொலை செய்வது. சத்துரு எந்த வீட்டிற்குள் வருகிறானோ, சத்துரு எந்த குடும்பங்களுக்குள்ள வருகிறானோ, சத்துரு எந்த சபைக்குள்ள, எந்த ஸ்தோத்திரம் தேசத்திற்குள்ள பகுதிகளுக்குள்ளே வருகிறானோ, அங்கே எல்லாம் ஏதோ ஒரு இருளின் ஆதிக்கங்கள் கடந்து போய் வந்து போயிடும். ஒருவேளை இதுவரை என்னுடைய வாழ்க்கை எப்படியோ இருந்திருக்கலாம். ஆனால் இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு வாக்குத்தத்தமாய் கொடுக்கிறார், இனி சத்துரு உட்புகுதல் உன் பட்டணத்தில் இராது என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நான் சொல்லுகிறேன், இன்றைக்கு கர்த்தர் சத்துருவின் வல்லமைகளை துரத்திவிடப் போகிறார். இந்த கல்லின் மேல் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வது இல்லை என்ற வார்த்தையின் பிரகாரம் எந்த ஒரு பாதாளத்தின் வாசல்களும் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் மேற்கொள்ளாதபடி தேவன் பாதுகாப்பை தரப்போகிறார். வேதத்தில் வாசிக்கிறோம், நான் அதை சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து பாதுகாப்பேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். ஏன் சத்துரு உட்புகுதல் இனி இராது என்று சொன்னால், என்னை சுற்றிலும் தேவனுடைய அக்கினி எரிந்து கொண்டிருக்கிறது. யோபின் வீட்டை சுற்றிலும் போல கர்த்தர் வேலியடைத்து வைத்திருக்கிறார். ஆகவே சத்துருவின் உட்புகுதல் இராது. பறந்து காக்கிற பறவையைப் போல செட்டைகளின் நிழலிலே வைத்து என்னையும் என் வீட்டையும் எனக்குண்டான யாவையும் தேவன் தம்முடைய கரத்தின் நிழலினால் பாதுகாக்கிறபடியினால் இனி சத்துருவின் உட்புகுதல் என்னுடைய வாழ்க்கையில் இராது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? மூன்று காரியம் ஆண்டவர் உங்களுக்கு சொல்லுகிறார். ஏன் சத்துரு உள்ள வர முடியாது? என்னை சுற்றிலும் அக்கினி எரிந்து கொண்டிருக்கிறது. ரெண்டு, என்னை சுற்றிலும் ஆண்டவர் வேலி அடைத்து வைத்திருக்கிறார். மூன்று, அவருடைய நிழல் என் மேல் இருக்கிறபடியினால் அவ்வளவு சீக்கிரத்தில் சத்துருவினுடைய உட்புகுதல், சத்துரு உள்ளே வர முடியாது என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? பழைய ஏற்பாட்டு நாட்களில் அந்த கடைசி இரவுல எல்லாரும் பஸ்காவை அவர்கள் ஆசரித்து கொண்டிருக்கிற சமயத்தில் உருவின பட்டயத்தோடு தேவதூதன் அந்த தெருக்களில் புறப்பட ஆரம்பித்தான். அந்த பட்டணத்தில் அவனுடைய இலக்கு எல்லாம் வீட்டின் நிலைக்கால்களை பார்க்கிறான்.
எந்த நிலைக்கால்களில் ஆட்டுக்குட்டியின் ரத்தம் இல்லையோ அந்த வீட்டிற்குள் புகுந்து அங்கே இருக்கிற தலை மூத்தவர்களை அவன் என்ன செய்தான்? குத்தி போட்டான் என்று வேதத்தில் வாசிக்க முடியும். இஸ்ரவேல் பட்டணம் முழுவதிலும் அவர்கள் தங்கியிருக்கிற பாளையம் முழுவதிலும் ஒவ்வொரு வீடுகளுக்கு அந்த நிலைக்கால்களிலே ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை பூசினார்கள். அந்த ரத்தத்தை பார்த்த சங்கார தூதன் அந்த வீட்டை விட்டு கடந்து போனான் என்று வேதத்தில் வாசிக்க முடியும். நீங்கள் சரியா இதை புரிந்து கொள்ளுங்கள். சாதாரண ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை பார்த்த ஒரு சங்கார தூதன் அந்த வீட்டுக்குள்ள உள்ள நுழைய முடியல அப்படின்னா, உள்ள போக முடியல அப்படின்னா, இன்றைக்கு என் மேல பூசப்பட்டது ஆட்டுக்குட்டியின் ரத்தம் அல்ல, இன்றைக்கு என் வீட்டின் மேல் பூசப்பட்டது ஆட்டுக்குட்டியின் ரத்தம் அல்ல, என் பிள்ளைகள் மேல் பூசப்பட்டது ஆட்டுக்குட்டியின் ரத்தம் அல்ல, என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் மேல் பூசப்பட்டது ஆட்டுக்குட்டியின் ரத்தம் அல்ல. ஆட்டுக்குட்டியின் ரத்தத்திற்கே அவ்வளவு வல்லமையில் இருக்கும் என்று சொன்னால், இன்றைக்கு என் மேலே சொத்திரம் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா வல்லமைகளை காட்டிலும் பெரிய வல்லமையுடைய பரிசுத்தம் உள்ள இயேசுவின் ரத்தம் என் மேல் பூசப்பட்டிருக்கிறபடியினால் நான் சொல்லுகிறேன், சத்துரு உள்ளே புகுற முடியாது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை பார்த்தே சங்காரதூதன் பின்வாங்குவான் என்று சொன்னால், என் மேல் பூசப்பட்டிருக்கிற இயேசுவின் பாதுகாப்பு எனக்கு இருக்கிறபடியினால் இனி சத்துருவின் உட்புகுதல் உங்கள் பட்டணத்தில் இராது என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமென் சொல்றீங்க? கடந்த மாதங்களை யோசிக்காதீர்கள். கடந்த நாட்களில் அவன் உள்ளே புகுந்து அநேக பிரிவினைகளையும் அநேக கலக்கங்களையும் வேதனைகளையும் கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் அந்த நாட்கள் போல இந்த நாட்கள் இல்லை. இந்த நாட்களில் ஆண்டவர் தம்முடைய அக்கினியினாலும் தேவன் தம்முடைய நிழலினாலும் தேவன் தம்முடைய வேலியினாலும் தேவன் தம்முடைய இரத்தத்தினாலும் ஆண்டவர் உங்களை முத்தரித்திருக்கிறபடியினால் சத்துருவினுடைய உட்புகுதல் உன் பட்டணத்தில் இராது என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? சத்துரு உள்ள வராம இருந்தா என்ன நடக்கும்? அதே பதினான்காவது வசனத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், அவருடைய எருதுகள் பலத்திருக்குமா. Praise God, hallelujah. அவர்களுடைய எருதுகள் பலத்திருக்குமா, அவருடைய வீதிகளில் கூக்குரல் உண்டாகாதா. Praise God. இந்த வார்த்தை ஆண்டவர் உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார். உங்கள் எருதுகளை கர்த்தர் பலத்திருக்க செய்ய போகிறார். உங்க பிள்ளைகளை, உங்க கையின் பிரயாசங்களை, உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையை இதுவரை இல்லாத அளவிலே ஆண்டவர் பலத்திருக்க செய்ய போகிறார். காரணம், உன் வீட்டுல சத்துருவின் உட்புகுதல் இனி இருக்க போவது கிடையாது. இரண்டாவது அழகா இந்த வார்த்தை சொல்லி இருக்கிறது, உன் வீதிகளில் கூக்குரல் கேட்கப்படாது.
இதுவரை சத்துரு என் குடும்பத்திற்குள் வந்தபடியினால் தான் அநேக கூக்குரலின் சத்தம், அநேக கண்ணீரின் அழுகையின் போராட்டத்தின் சத்தம் இதுவரை என் குடும்பத்தில் கேட்டது. ஆனால் இனி கூக்குரலின் சத்தம் என் வீதிகளில் உண்டாகாது. காரணம், என் வீதிகளில் சத்துருவின் உட்புகுதல் இராது. எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன் சொல்றீங்க? இந்த வார்த்தையை சொல்லி நீங்கள் செபிக்க செபிக்க இதுவரை ஆளுகை செய்த அத்துணை பாதாளத்தின் வல்லமைகளையும், இதுவரை ஆக்குவை பண்ணி வைத்திருந்த எல்லா சத்துருவின் வல்லமைகளை கர்த்தர் இன்றைக்கு தம்முடைய தூதனை அனுப்பி துரத்தி விட போகிறார். அவன் துரத்தி விட்டு அவர் வெளியே போயிட்டான் அப்படின்னா உங்க எருதுகள் பலத்திருக்க போகிறது. உங்க தெருக்களில், உங்க வீடுகளில் சொத்திரம் இனி கூக்குரல் வராது என்று கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். எத்தனை பேர் இந்த வார்த்தைக்கு ஆமேன்னு சொல்றீங்க? நம்பிக்கையோடு அறிக்கை செய்யுங்க. அந்த வார்த்தையை மறுபடியும் மறுபடியும் சொல்லுங்க. இனி சத்துரு உள்ள வர முடியாது, இனி உள்ள வர முடியாது, இனி உட்புகுதல் இராது. என் பிள்ளைகளுக்குள்ளாய் உட்புகுதல் இராது. என் கணவனுக்குள்ளாய், என் மனைவிக்குள்ளாய், என் சரீரத்திற்குள்ளாய், என் ஆவிக்குரிய ஜெபம், என் ஆவிக்குரிய பரிசுத்தம், இவைகளுக்குள்ளாய் அவனுடைய உட்புகுதல் இராது என்று நம்பும் பொழுது இந்த வார்த்தையின் பிரகாரம் கர்த்தர் செய்ய வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். என்னோடு சேர்ந்து கண்களை மூடி ஜெபிக்க ஆரம்பிப்போம். Praise God in Jesus name. இயேசுவின் நாமத்தினால இந்த சத்தத்தை கேட்கிற என் ஜனத்திற்காய் வருகிறேன் ஆண்டவரே. இவர்கள் செபிக்க செபிக்க இதுவரை ஆளுகை செய்த அவர்கள் வீட்டின் மேல், குடும்பத்தின் மேல், பிள்ளைகளின் மேல இதுவரை எங்கெல்லாம் அவன் ஆளுகை செய்தானோ அந்த வல்லமைகளெல்லாம் இயேசுவின் நாமத்தினால இன்றைக்கு துரத்தி விடப்படுவதாக. Praise God in Jesus name. இன்றைக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு உண்டாகட்டும். உம்முடைய அக்கினியினால, உம்முடைய வேலியினால, உம்முடைய நிழலினால, உங்களுடைய இரத்தத்தினால என் ஜனங்களை கர்த்தர் பாதுகாத்து சத்துரு உள்ளே வர முடியாதபடி ஒரு பெரிய ஜெயத்தை நீர் கட்டளையிடுவீராக என்று நாங்கள் செபிக்கிறோம். இந்த வார்த்தையின் பிரகாரம் ஆமென்றும் ஆமேன் என்றும் நிறைவேறுவதாக. நீர் அப்படி செய்வீர் என்று நம்புகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் செபிக்கிறோம். செபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்க ஆரம்பியுங்கள். இனி சத்துருவின் உட்புகுதல் உங்க வாழ்க்கையில கிடையாது. பெரிய பாதுகாப்பு உங்களுக்கு இருக்குது. இனி நீங்க பலத்திருக்க போறீங்க. இனி கூக்குரல் உங்க வீட்டுல கேட்காதுன்னு அப்பா இன்னைக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். இந்த செய்தி உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும் என்று சொன்னால் தயவு செய்து மற்றவர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்க. ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென். Praise the Lord. God bless you.